Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து செவ்வாய் ஹோரையில் முருகருக்கு எப்படி பூஜை பண்ணுறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த பூஜை பார்த்திங்கன்னா நம்ம ஏதாவது ஒரு வேண்டுதல், என்ன வேண்டுதல் வேணால் இருக்கலாங்க, நல்லா மனதார வேண்டிக்கிட்டு கண்டினியூஸாக நைன் வீக்ஸ் நைன் டியூஸ்டேஸ் வந்து இந்த பூஜை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த செவ்வாய் ஹோரை அப்படிங்கிற டைமிங்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மூணு டைமிங் இருக்கும். ஸோ இந்த மூணு டைமில் ஏதாவது ஒரு டைம் நம்ம பூஜை பண்ணால் போதும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து morning six o'clock to seven ஓ கிளாக்குங்க. அதுக்கப்புறம் மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும். அதுக்கப்புறம் night eight to nine. So இந்த மூணு டைமில் நம்மளால் எப்போ முடியுமோ அப்போது இந்த ப்ரொசீஜரெல்லாம் பண்ணி மனதார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம நினச்ச காரியம் வெற்றி பெறுங்க. இப்போது எந்த மாதிரி பூஜை பண்ணணும்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆறு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் எப்போ அகல் விளக்கு எடுத்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் ஒரு அரை மணி நேரம் போல் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதை இமீடியட்டாக எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நான் காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா மஞ்சள் குங்குமம் ஆறு விளக்குலேயும் நம்ம அழகாக இந்த மாதிரி வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதோட காம்பை கிள்ளி ஒரு ஒரு வெற்றிலையோட காம்பும் ஒரு ஒரு அகல் விளக்கில் போட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வெற்றிலைக்கு நடுவில் அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி பூஜை அறையும் பக்காவாக தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி முருகருக்கு மற்ற சாமி நீங்கள் என்னெல்லாம் பூஜை அறையில் வச்சுருக்கீங்களோ பூஜை ஐட்டம்ஸ் எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வெற்றிலைக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சதுக்கப்புறமா ஒரு பிளேட் எடுத்து அழகாக இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா சாமிக்கு அபிஷேகமும் பண்ணுவாங்க. அப்படி சாமி சிலையாக இல்லை அப்படின்னா அதோட வேல் இருந்தாலும் அதுக்கு அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு டைம் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாகவும் பூஜை பண்ணி, ஆனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைக்க மட்டும் மறந்துடாதீங்க. எதுவும் செய்ய முடியல அப்படின்னா ரெண்டு கல்கண்டு இல்லை ரெண்டு பிரேச்சம்பழம் இந்த மாதிரி ஏதாவதும் வச்சுக்கலாம். ஆறு விளக்கும் நம்ம ஒரே பிளேட்டில் தான் வச்சு சாமி கும்பிட போகிறோம். ஸோ அதுக்கு தகுந்த போல் பெரிய பிளேட்டாக எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. வெற்றிலை எல்லாம் வச்சதுக்கு அப்புறமா நம்ம அகல் விளக்கும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு ஒரு இலைக்கும் ஒரு ஒரு பூ போல் வச்சு அதையும் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா விளக்குல திரியெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அகலுக்கும் ஃபர்ஸ்ட்டு நெய் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூடவே ஆயிலும் கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணி வச்சுட்டேங்க. அதே மாதிரி உங்கள் கோரிக்கை என்னவா வேணா இருக்கலாங்க, ஆனால் நியாயமாக இருக்கிறதா பார்த்துக்கோங்க. ஸோ நியாயமாக இருக்கிற கோரிக்கையை மனதார வேண்டிக்கிட்டு இந்த பூஜையை வந்து நைன் வீக்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன நினச்சி வேண்டிங்களோ அதை கண்டிப்பாக நடக்குங்க.
பூஜையோட டைமிங்ஸை மட்டும் மறந்துடாதீங்க. டியூஸ்டேஸ் காலையில் சிக்ஸ் டு செவன், மதியம் one to two and night வந்து எயிட் டு நைனுங்க. இந்த பூஜை வந்து நைன் வீக்ஸ் கண்டிப்பாக பண்ணணுமான்னு கேட்டிங்க அப்படின்னா அதுவும் நம்மளோட சாய்ஸ் தாங்க. ஆனால் கண்டிப்பாக ஃபைவ் வீக்ஸாவது குறைஞ்சது பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ உங்களால் நைன் வீக்ஸ் முடியல அப்படின்னா கண்டிப்பாக ஃபைவ் வீக்ஸாவது இந்த பூஜையை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறு அகல் விளக்கும் சூப்பராக ரெடி பண்ணதுக்கப்புறமா நம்ம பூஜை அறையில் வச்சு நம்ம பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அதே மாதிரி நம்ம பூஜையில் சென்டரில் வச்சுருப்போம் இல்லைங்களா விளக்கு, அதை ஃபஸ்ட்டு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மீதி ஏதாவது விளக்கு வச்சுருந்தோம்னா எல்லாத்தையும் ஏற்றிட்டு இந்த ஆறு விளக்கையும் ஏற்றிடலாம். கூடவே வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து பால் பாயாசம் தான் செஞ்சு வச்சுருந்தேன். ஸோ அதோடு சேர்த்து நம்ம இந்த ஆறு விளக்கையும் ஏற்றுனதுக்கு அப்புறமா தீபாராதனை காமிச்சிட்டு கற்பூரம் அணையிற வரைக்கும் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கோங்க. மனதார நீங்கள் ப்ரே பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் நிறைவேறும். நிறைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அகல் விளக்கு வச்சும் சாமி கும்பிட்ருப்பாங்க, அதுவும் ஓகே தான். உங்களால் முடியல அப்படின்னா ஒரே ஒரு விளக்கு கூட வைங்க. ஆனால் ஆறு விளக்கு வைக்கும் போது அது ரொம்ப சிறப்பானது. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் இந்த செவ்வாய் கோரை பூஜைங்கிறது. கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு தகுந்த மாதிரி அந்த செவ்வாய்க்கிழமையிலேயே மூணு டைமும் இருக்குது. ஸோ நமக்கு எது சௌரியமோ அந்த டைமில் நம்ம தாராளமாக இருக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேங்க. இந்த பூஜை பற்றி ஒரு ரீல்ஸ் ஒன்று இன்ஸ்டாவில் போட்டிருந்தேங்க. ஸோ அதை பற்றி நிறைய டவுட்ஸு, நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் எனக்கு டிஎம் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட்ஸ்லையும் கேட்டிருந்தாங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் நான் இங்கே முடிஞ்ச அளவுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கேன். இந்த பூஜை இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஒரு கைடாக இருக்கும்னு நம்புகிறேங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சரி, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி யாராக இருந்தாலும் கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களை கண்டிப்பாக இதில் இருந்த மாதிரியே ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். அவங்க நினச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இன்ஃபர்மேட்டிவாக நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் நினச்ச காரியம் நிறைவேற நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன்.